சொந்த வீடுன்றது எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்குமே கால் பிடி மண்ணாவது சொந்தமாக இருக்கணுன்ற ஆசை இருக்கும். எனக்குமே அந்த ஆசை இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி, அவன் வந்து பிறந்து வளர்ந்ததே சொந்த வீட்டில் தான் வளர்ந்தான். வாழும்போதும் சொந்த வீட்டில் தான் இருந்தான். ஆனால் அவனுடைய போராத காலமாக என்னன்னு தெரியல, அவன் கல்யாணத்துக்கு அப்புறம் சொந்த வீடு வாங்கணும்னு எனக்கு தெரிஞ்சு 17 வருடமாக போராடிட்டு இருக்கான். ஒரு 15 வருடமாக போராடிட்டு இருக்கான். வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இடம் வாங்கணும், அதனால் வாங்கவே முடியல. இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணலான்னா, இந்த சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாள், சித்ரா நட்சத்திரம் இருக்குல்ல, அன்னைக்கு 4 படி நெல் தான் வாங்கணும். அரிசி வாங்கக்கூடாது, நெல் 4 படி நெல். நீங்கள் சொன்னீங்கன்னா கிடைக்கும், அரிசிக்காரங்க கிட்ட சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. 4 படி நெல் வாங்கி ஒரு கூடை மாதிரி, அந்த மூங்கில் கூடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கூடையில வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பையிலேயே கூட, ஒரு துணி பையிலேயே வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டிக்குங்க, எனக்கு அடுத்த சித்ரா பௌர்ணமிக்குள்ள எனக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, இப்போ இந்த வருடம் நீங்கள் சித்ரா பௌர்ணமி சித்ரா நட்சத்திரத்துல வாங்குறீங்கல்ல, அடுத்த மாதம் உத்திர நட்சத்திரத்துல உங்களால போக முடியும்னா பழனி கோயிலுக்கு போய் தானிய உண்டியல் வச்சிருப்பாங்க, அங்க அந்த நெல்லை வந்து சாத்திடணும்.